வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் தொடரும் செல்போன் திருட்டுகள், குற்றவாளிகள் விடுதலையாவதால் போலீசார் அதிருப்தி. ஐரோப்பிய ஒன்றிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை வலுப்படுத்த அழைப்பு, உயர்மட்ட ஜெனரல் வலியுறுத்தல். ரஷ்யாவின் தாக்குதல் அபாயம், ஏவுகணைகளை அதிகரிக்க பிரித்தானியா அவசர அழைப்பு. பிரான்சில் வலதுசாரி ஆர்வலர் கொலை, நான்கு பேர் கைது. ஸ்வீடன் எல்லை அருகே அதிகரித்து வரும் ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கைகள். ஸ்பெயினில் பயிர் சேதம், பிரித்தானியாவில் காய்கறி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். உக்ரைன் மீது ரஷ்யாவின் அதிரடி தாக்குதல், ஐந்து முக்கிய விமான நிலையங்கள் மூடல். உக்ரைனின் அதிரடி பதில் தாக்குதல், ரஷ்ய படைகளிடமிருந்து பகுதிகள் மீட்டெடுப்பு. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் மீண்டும் மீண்டும் செல்போன் திருட்டில் ஈடுபடும் குற்றவாளிகள் எளிதில் விடுதலையாவது போலீசாரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறையிலிருந்து வெளியே வந்த சில மணி நேரங்களிலேயே அக்குற்றவாளிகள் மீண்டும் திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மென்மையான சட்ட நடைமுறைகளால் குற்றவாளிகளுக்கு அச்சம் குறைந்துள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். லண்டன் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பாதசாரிகளிடமிருந்து செல்போன்களை பறிக்கும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. போதுமான ஆதாரங்கள் இருந்தும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் தப்பிப்பது பொதுமக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. குற்ற செயல்களை தடுக்க சட்டங்களில் கடுமையான மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என காவல்துறை தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை வலுப்படுத்த அழைப்பு, உயர்மட்ட ஜெனரல் வலியுறுத்தல். நேட்டோ தலையிட முடியாத சிறிய அளவிலான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தம் அவசியம் என மூத்த ஜெனரல் தெரிவித்துள்ளார். நவீன காலத்தின் ஹைபிரிட் வகை தாக்குதல்கள் மற்றும் மறைமுக அச்சுறுத்தல்களை முறியடிக்க ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். தற்போதைய பாதுகாப்பு சூழலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகள் தங்களுக்குள் இராணுவ ஒத்துழைப்பை மேம்படுத்துவது காலத்தின் கட்டாயம். எல்லையோர ஊடுருவல்கள் மற்றும் சைபர் தாக்குதல்கள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள புதிய உத்திகள் தேவைப்படுகின்றன. நேட்டோ அமைப்பிற்குள் பக்கபலமாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் சொந்த பாதுகாப்பு கட்டமைப்பு இருக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நடவடிக்கை ஐரோப்பாவின் ஒட்டுமொத்த பாதுகாப்பு திறனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவின் தாக்குதல் அபாயம், ஏவுகணைகளை அதிகரிக்க பிரித்தானியா அவசர அழைப்பு.
ரஷ்யாவால் பிரித்தானியாவுக்கு நேரடி தாக்குதல் அச்சுறுத்தல் இருப்பதாக இராணுவ வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டின் பாதுகாப்பு அரணை பலப்படுத்த கூடுதல் ஏவுகணைகள் மற்றும் நவீன ஆயுதங்கள் அவசரமாக தேவைப்படுகின்றன. தற்போதைய ஆயுத இருப்பு ஒரு பெரிய அளவிலான போரை எதிர்கொள்ள போதுமானதாக இல்லை என நிபுணர்கள் கருதுகின்றனர். உக்ரைன் ரஷ்யா போரின் பின்னணியில் ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு சூழல் கேள்விக்குறியாகியுள்ளது. பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்து ராணுவ கட்டமைப்பை மேம்படுத்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. எதிரி நாடுகளின் வான்வழி தாக்குதல்களை முறியடிக்க ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளை வலுப்படுத்துவது அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் வலதுசாரி ஆர்வலர் கொலை, நான்கு பேர் கைது. பிரான்சின் லியோன் நகரில் வலதுசாரி ஆர்வலர் குவென்டின் டெரான்கே என்பவர் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இடதுசாரி எம்பி ஒருவரின் உதவியாளர் உட்பட தீவிர இடதுசாரி குழுவைச் சேர்ந்தவர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரீமா ஹாசனின் கூட்டத்திற்கு வெளியே இரு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்தது. இந்த தாக்குதல் தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி நாடு முழுவதும் பெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இடதுசாரி தலைவர்கள் அமைதி காக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் அதிபர் இமானுவேல் மக்ரோன் இந்த வன்முறையை கண்டித்துள்ளார். லியோன் அரசு வழக்கறிஞர் இந்த சம்பவத்தை திட்டமிட்ட கொலை என வகைப்படுத்தி தீவிர விசாரணை நடத்தி வருகிறார். ஸ்வீடன் எல்லை அருகே அதிகரித்து வரும் ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கைகள். ஸ்வீடன் நாட்டு எல்லைக்கு மிக அருகில் ரஷ்யாவின் ராணுவ மற்றும் உளவு நடவடிக்கைகள் சமீப காலமாக கணிசமாக அதிகரித்துள்ளன. குறிப்பாக பால்டிக் கடல் பகுதியில் ரஷ்ய படைகளின் நடமாட்டம் அதிகரித்திருப்பதை ஸ்வீடன் பாதுகாப்புத்துறை உறுதி செய்துள்ளது. ஸ்வீடன் நேட்டோ அமைப்பில் இணைந்த பிறகு அந்நாட்டின் மீதான ரஷ்யாவின் அழுத்தம் பல மடங்கு கூடியுள்ளது. ரஷ்யாவின் இந்த செயல்பாடுகள் தங்களின் இறையாண்மைக்கு விடுக்கப்படும் நேரடி அச்சுறுத்தல் என ஸ்வீடன் கவலை தெரிவித்துள்ளது. கடலுக்கடியில் உள்ள தகவல் தொடர்பு கேபிள்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை ரஷ்யா குறிவைக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் எல்லையில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ள ஸ்வீடன் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கான கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஸ்பெயினில் பயிர் சேதம், பிரித்தானியாவில் காய்கறி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். ஸ்பெயினில் அண்மையில் பெய்த கடும் மழை மற்றும் வெள்ளத்தினால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவிலான விவசாய நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக தக்காளி, வெள்ளரிக்காய் மற்றும் குடைமிளகாய் போன்ற காய்கறிகளின் விளைச்சல் பெருமளவு அழிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா தனது குளிர்கால காய்கறி தேவைகளுக்கு ஸ்பெயினை பெரிதும் நம்பியிருப்பதால் அங்கு ஏற்பட்டுள்ள இந்த பாதிப்பு லண்டன் சந்தைகளில் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. சூப்பர் மார்க்கெட்டுகளில் சில காய்கறிகளின் இருப்பு குறையக்கூடும் என்பதால் நுகர்வோர் முன்கூட்டியே திட்டமிட அறிவுறுத்தப்படுகிறார்கள். வரத்து குறைவு காரணமாக வரும் வாரங்களில் காய்கறிகளின் விலையும் கணிசமாக உயரக்கூடும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். மற்ற நாடுகளிலிருந்து காய்கறிகளை இறக்குமதி செய்ய பிரித்தானியா சில்லறை விற்பனையாளர்கள் தற்போது தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். உக்ரைன் மீது ரஷ்யாவின் அதிரடி தாக்குதல், ஐந்து முக்கிய விமான நிலையங்கள் மூடல். உக்ரைனின் பல்வேறு பகுதிகளை இலக்காக கொண்டு ரஷ்யா இன்று காலை ஒரு பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியது. ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலால் உக்ரைனின் எரிசக்தி உள்கட்டமைப்புகள் மற்றும் குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டன. பாதுகாப்பு காரணங்களுக்காக ரஷ்யாவின் தலைநகர் மொஸ்கோவை சுற்றியுள்ள ஐந்து முக்கிய விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டன. உக்ரைனின் பதில் தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக வான்வழி போக்குவரத்து நிறுத்தப்பட்டு பல விமானங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. இந்த தாக்குதல் சமீபத்திய மாதங்களில் ரஷ்யா நடத்திய மிக மோசமான தாக்குதல்களில் ஒன்று என உக்ரைன் பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. இதனால் எல்லையோர பகுதிகளில் பதற்றம் அதிகரித்துள்ளதோடு இரு நாடுகளுக்கும் இடையே போர் தீவிரமடைந்து வருகிறது. உக்ரைனின் அதிரடி பதில் தாக்குதல், ரஷ்ய படைகளிடமிருந்து பகுதிகள் மீட்டெடுப்பு. ரஷ்ய படைகளுக்கு எதிராக உக்ரைன் தனது எதிர் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருவதாக ராணுவ தகவல்கள் தெரிவிக்கின்றன. போரின் முக்கிய பகுதிகளில் ரஷ்ய ஆக்கிரமிப்பிலிருந்து நிலப்பரப்புகளை உக்ரைன் வெற்றிகரமாக மீட்டுள்ளது. மேற்கத்திய நாடுகளின் நவீன ஆயுத உதவியுடன் உக்ரைன் ராணுவம் இந்த முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் தற்காப்பு அரண்களை தகர்த்து முன்னேறுவதில் உக்ரைன் வீரர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த முன்னேற்றம் போரின் போக்கை மாற்றி அமைக்கும் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உக்ரைனின் இந்த பதிலடி காரணமாக ரஷ்யா தனது படைகளை மறுசீரமைப்பு செய்யும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது.